Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு ஸ்டைலில் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் தண்ணி எடுத்தீங்களோ அதே கப்பில் தான் நான் பச்சரிசி மாவும் சேர்த்துருக்கேன். இப்போ கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் இலக்கமான பதத்தில் தான் பிணைஞ்சிருக்கோம், அதனால கொஞ்சம் கையில் ஒட்டும், கொழுக்கட்டையும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து நம்ம பிணையும் போது இப்போ நம்ம சின்ன சின்ன பால்ஸாகவும் நீல ஷேப்பில் உருட்டிக்கிட போகிறோம். எப்பவுமே கொழுக்கட்டை மாவு கொஞ்சம் சாஃப்டாகவே பிணைஞ்சிக்கோங்க. ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட்றப்ப அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, உள்ளே இனிப்பு இறங்காமல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டான பதத்துக்கு பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா உள்ளே இனிப்பு இறங்கி நம்மளுக்கு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மாவையும் இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கிற போகிறோம். ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா இதை வேக வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு கடாயில் நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டை எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டாக அந்த கடாயை மட்டும் ஷேக் பண்ணி மட்டும் விடுங்க. லைட்டாக ஆட்டி விட்டாலே போதும். எல்லா கொழுக்கட்டையும் நல்லா முழுகுனதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதே கப்பில் தான் நான் பச்சரிசி மாவும் அளந்தேன். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து லைட்டாக கொதித்து வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது கூட நம்ம வடிகட்டி வச்ச பாகு எல்லாத்தையும் சேர்த்துக்கிற போகிறோம். பாகு அதிக நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ வெள்ளைப்பாகும் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக பூ பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சதுக்கப்புறமா கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இனிப்பெல்லாம் நல்லா அந்த கொழுக்கட்டையில் இறங்குற அளவுக்கு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டயத்தில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் காய்ச்சின திக்கான பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளோட டேஸ்டியான செட்டிநாட்டு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.